Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பண்ண நம்ம விட்டுருந்தோம். இந்த ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி தான் நம்ம பேட்ச் போடதா சொல்லியிருந்தோம். ஓகேவா? பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வர புதன்கிழமை காலைல 6 மணிக்கு. ஓகேவா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணி வந்து கேட்டிருக்கீங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா, சார் நீங்கள் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற வரைக்கும், பேட்ச் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் படிக்க சொன்னீங்க, அது என்ன பிளானில் படிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சொன்ன வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சார் நான் ஸ்டடி பிளான் மட்டும் எடுத்து நானே ஓன் ஸ்டடி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம இந்த ஸ்டடி பிளானை வந்து நம்ம எப்படி படித்தா கரெக்டாக இருக்கும், கவர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா தான் நம்ம இந்த வீடியோ சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? ஸோ நம்மளுடைய 6 அறிவை பயன்படுத்தி இந்த 6 மாதத்தில் நம்ம எப்படி முடிக்க போகிறோன்ற ஒரு பிளானை வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா நான் போடும்போதே இந்த மெத்தடை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம போட்டிருக்க ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாதம் கிட்டத்தட்ட, அதாவது 7-8 மாதம் கிட்ட வராமல் இருக்கும். அதில் நீங்கள் ஷெடியூல் பிளான் மட்டும் நீங்கள் தனியாக பிரிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது எல்லாமே வந்து ஒரு 6 மாதம் முடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பேன். மேஜரான பார்ட் எல்லாமே 6 மாதம். ஸோ அப்போது அந்த நெக்ஸ்ட் 6 மந்த், அந்த நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். ஸோ அப்போ ஏப்ரல் எண்டுக்குள்ளே ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 90% சிலபஸை முடிக்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளானே வந்து கொடுத்துருப்போம். சரியா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதம் நம்ம எந்த வகையில் படித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி பிளான் தான் வந்து நம்ம வந்து ஒரு ஓவராலாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா வந்து ஸ்டடி பிளான் மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ண தவிர எப்படி படிக்கணுன்றத சொல்லியிருக்க மாட்டேன். ஓகேவா? அதை இந்த வீடியோவில் சொல்கிற ஒரு 10 நிமிஷம் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் ஷெடியூலில் வந்து தமிழும் வச்சிருக்கோம், மேக்ஸும் வச்சிருக்கோம், அட் the same time ஜிகேவும் வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த ஷெடியூலை வந்து நம்ம ப்ராப்பராக முடிக்கணும் அப்படின்னா ஒரு 6 மாதம். ஓகேவா? ஸோ 6 மாதம் எடுத்துக்கோங்க. அந்த 6 மாதம் நீங்கள் ப்ராப்பராக உட்காந்து கன்சிஸ்டன்சியாக ரெகுலராக நீங்கள் படிக்கணும். டெய்லின்றதை நான் இங்கே சொல்ல மாட்டேன். பட் டெய்லிக்கும் கன்சிஸ்டன்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? வாரம் 3 நாள் படிக்கிறதுன்றது கன்சிஸ்டன்சி, வாரம் ஃபுல்லாக படிக்கிறது தான் டெய்லி. ஸோ அப்போது இந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு தேவை. 6 மாதம் நீங்கள் அழகாக உட்காந்து கன்சிஸ்டன்சியாக படிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. அதாவது நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அப்போ சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறோம்னா ஏப்ரலுக்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படின்னா மே, ஜூன், ஜூலையில் எக்ஸாம் வருதுன்னா கூட 2 மாதம் நம்ம ரிவிஷனுக்கு பக்காவாக பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, ஓகேவா, இல்லை யூடியூப்ல ஃபாலோ பண்ணி படிக்க சொன்னாலும் சரி, ஓகேவா? ஸோ இந்த மெத்தட் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, இது கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சரியா? ஓகே. மொத்தமாக நம்ம வந்து ஒரு 20 ஷெடியூல் கூட கொடுத்துருக்கோம். ஓகேவா? இந்த 20 ஷெடியூலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிக்கக்கூடிய ஷெடியூல் தான். ஓகேவா? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பேட்ச் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் படிக்க சொன்னா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, ஓகேவா, புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும். ஓகேவா? நம்ம போகிறது தான் ஒரு வருஷத்துக்கு உண்டான பிளானை கூட போட முடியும். ஓகேவா? ஒரு வருஷம் 2 வருஷம் நம்ம பிளான் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு லெசன், ஒரு டாபிக் நம்ம போகலாம். ஓகேவா? ஸோ பிகினர்ஸ் அப்படி போடலாம், ஓகே தான். ஆனால் வரக்கூடிய எக்ஸாமுக்கு இந்த பிளான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் சொல்லக்கூடிய ப்ராப்பராக நீங்கள் படிச்சு வந்தீங்க அப்படின்னா எல்லாராலையும் இதை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கக்கூடிய ஒரு ஷெடியூல் தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓகே சார் 6 மாதம் படிக்க சொல்லிட்டீங்க, அது ஓகே சார், ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ நான் டெய்லி எப்படி படிக்கணும், மாதம் எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு மாதம், இப்போ ஒரு மாதம் எடுத்தீங்கன்னா 4 வாரம் வரும்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 நாள். ஓகேவா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணால் ஸ்டடி பண்ண போடும்போது எந்த அளவுக்கு நம்ம வந்து படிக்கிறதுக்கு உண்டான நேரம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து பார்த்தோன்னா ஓய்வுக்கு உண்டான நேரத்தையும் ஒதுக்கணும். சரியா? அப்போ ஓய்வுக்கான நேரத்தை ஒதுக்கல அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்ன்றது, அதாவது அடுத்த முறை நம்ம முயற்சி பண்ண முடியாது. ஒர்க்கு ரெஸ்ட்டு ஒர்க்கு ரெஸ்ட்டு இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒர்க்கே இருந்துச்சு அப்படின்னா ஒரே நம்ம ரெஸ்ட் இன் பீஸ் தான். சரியா? ஏன்னா ஒர்க் ப்ரெஷராக இருக்கும்போது என்ன ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் ஆகும், படிச்சதெல்லாம் மறந்து போகும். சரியா? ஸோ அப்போது நம்ம வந்து அந்த கிராஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும் ரெண்டுத்தையுமே. ஒர்க் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா ரெஸ்ட் ஒரு பக்கம். அந்த சைபர் டென்னிஸை நம்ம வந்து கொண்டு போனால் மட்டும்தான் அந்த கடைசி வரைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பக்காவாக கொஞ்சம் வெறித்தனமாக படிப்பாங்க. முதல் 2 ஷெல் 3 ஷெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபயராக படிப்பாங்க. திரை தீ பிடிக்கும், ஓகே, வெடி வெடிக்கும், ஒருத்தன் வந்தா படையே நடுங்குன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் போடுவாங்க. ஓகேவா? ஒரு 2 வாரம் 3 வாரம் தாண்டின உடனே சங்கீத ஸ்வரங்கள் தான், என்னடா அது நகரவே மாட்டேங்குது லெசன் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா முதலே போயிட்டு மொத்த எஃபோர்ட்டும் போட்டு அந்த ஆர்வ கோளாறுல பண்ணுறது. ஆர்வம் வேற, ஆர்வ கோளாறு வேற. சரியா? அப்போ அந்த ஆர்வத்தை நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு போகிற மாதிரி ஒரு பிளானை போட்டால் தான் சக்ஸஸாக இருக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்னா, சார் வாரத்தை 7 நாளும் நான் படிக்குமா கேட்டால் கிடையாது. வாரத்தில் 7 நாளும் படிச்சீங்கன்னா ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 4 வாரம் படிப்பீங்க. 5வது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் ஆகிடுவீங்க. ஏன்னா நீங்கள் உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்கல, மைண்டுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலாம், மைண்டும் உடம்பும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்ட் எடுத்துக்கும். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணால் ஒரு வாரத்துக்கு 7 நாளா ஒரு நாளை விடுங்க, 6 நாள். அப்போ 7 நாளுமே வாரத்துக்கு 7 நாள் படிக்க தேவையில்ல, வாரத்தில் 6 நாள் நீங்கள் படித்தா போதும். சரிங்களா? ஸோ அப்போது 6 நாள் நீங்கள் வந்து படிக்கணும், வாரத்துக்கு 6 நாள். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ வந்து வீக்லி 6 டேஸ் படிக்க சொல்லிட்டீங்க சார். ஓகேவா? இப்போ 7th டே, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம மண்டே, இப்போ மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் பிளான் பண்ணிக்கோங்க. மண்டே டு சாட்டர்டே, சண்டே வந்து டெஸ்ட் டே. அப்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண்டேவே எல்லா பிளானும் கொடுத்துருவோம். அப்போ மண்டே டு ஃப்ரைடே நான் அதுக்குள்ள ஸ்டடி பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை, எப்படி படிக்கணும் நான் சொல்லிடுவேன். இப்போ ஓவராலாக சொல்கிறேன், வாரத்துக்கு 7 நாள் அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் முடிவு வரைக்கும் 6 நாள் தான். அந்த 7வது நாள் எக்ஸாம் நாள். இந்த 6 நாள் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, 7வது நாள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, சரிங்க சார். ஓகே, நான் 6 நாள் படிக்கிறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும்? இது நமக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா சார் 24 மணி நேரம் இருக்குது, நான் அம்பேத்கர் மாதிரி எல்லா நாளும் 16 மணி நேரம் படிக்க போகிறேன், நேரு மாதிரி படிக்க போகிறேன் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்மளால் முடியாதுன்னு கிடையாது. ஆனால் அவர்களளவுக்கு நம்மளால் படிக்க முடியும்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். சரியா? ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணதுக்கு இப்போ 1008 வழிகள் இருக்குது. லேப்டாப், ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, யூடியூப் இருக்குது, DHRONA ACADEMY இருக்குது. பழக்க தோசை வந்து நான் உண்மையை சொல்லிட்டேன், நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாது, உங்களை டிஸ்டர்ப்லேருந்து மீட்டு கொண்டு வரும். ஓகே, மீட்கக்கூடிய அகாடமி நம்ம DHRONA ACADEMY. சரியா? சரி, ஓகே, எப்படிலாம் உருட்ட வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரமா, அப்போ 24 மணி நேரம் படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோதான். அதுவும் அதே தான். எப்படி நம்ம வாரத்தில் 7 நாளும் படிக்கிறது ஒரு தற்கொலைக்கு சமமோ அதே மாதிரி தான் 24 சொன்னாலும் படிக்க போகிறது கிடையாது. ஓகேவா? குறைந்தபட்சம் ஒரு 6லேருந்து 7 மணி நேரமாச்சு, 6லேருந்து 8 மணி நேரமாச்சு தூக்கன்றது உங்களுக்கு தேவை ப்ராப்பராக. அது சார் அதெல்லாம் நீங்கள் சொல்லவே தேவையில்ல சார், நாங்களாம் அவ்வளோ அழகாக ப்ராப்பராக தூங்குவோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி கூட பார்ப்போம், ஓட்டினா ஓவர் டைம் கூட பார்த்து தூங்குவோம். 8 மணி நேரத்துக்கு 10 மணி நேரம் தூங்குவோம் சார். தூங்கத்துல என்ன அடிச்சது ஆளே கிடையாது. நல்ல வேளை இந்த காலத்தில் கும்பகர்ணன் இல்லை. அப்படி கும்பகர்ணன் இருந்தால் அந்த கும்பகர்ணனுக்கே ஒரு பெரிய கும்பகர்ணன் நான் மாறி இருப்பேன். அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆளாக இருக்கீங்க, தூங்கக்கூடிய ஆளாக இருக்கீங்க. நானும் அந்த கேட்டகரி தான். சரியா? பட் ஆனால் நம்ம ஒரு இலக்கு நோக்கி ஓடும்போது ஒரு டைம். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய பர்சனல் ஒர்க்கு நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஃபுல் டைம் சொன்னாலும் சரி, ஒர்க் போகிற யாராக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஓகேவா அதிகபட்சம் ஒரு 6 மணி நேரமாச்சும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். சரியா? மினிமம் 6 ஹவர்ஸ்ன்றது மேண்டேட்டரிப்பா. ஏன் அப்படின்னா அதுக்கு கீழே நம்ம படிக்கலாம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படிச்சு கூட கிளியர் பண்ணலாம். ஆனால் இந்த வரக்கூடிய எக்ஸாமே நீங்கள் கிளியர் பண்ணோம் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த 24 மணி நேரத்தில் 6 மணி நேரம் குறைந்தபட்சம் ஒரேடி 6 மணி நேரம் ஒதுக்க தேவையில்லை. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இப்போ காலைல ஒரு 2 ஹவர்ஸ், நைட்டு வந்து பார்த்தா ஒரு 4 ஹவர்ஸ் கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. ஒரு 6 மாதம் அதிகபட்சம் கிடையாது. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி தான். இப்போ மதியம் ஒரு 2 மணி நேரம் படிங்க, காலைல ஒரு 2 மணி நேரம் படிங்க, நைட்டு தூங்குற மாதிரி 2 மணி நேரம் படிங்க. இப்போ குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் தூங்குனது பிறகு தான் படிக்க முடியும். ஓகே, இப்போலாம் எந்த குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கு. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு அம்மாக்கள் தூங்கிடுவாங்க, குழந்தைய வந்து பார்த்தா எந்திரிச்சு விளையாடிட்டு இருக்கும். ஓகேவா? இப்போ நைட்டெல்லாம் கூட குழந்தை விளையாடுற அளவுக்கு இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் மியூட்டேஷன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஏன்னா அது இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜென்ரேஷன் அப்படி. ஓகேவா? ஸோ அப்போ ஏர்லி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சிரமப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா காலை, அதாவது நம்மளுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா சில தியாகங்களை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரமாக வந்து எந்திரிச்சு படிங்க. ஸோ 6 மணி நேரம் நீங்கள் ப்ராப்பராக உட்காந்து படித்தாலே போதும். ஸோ 8 மணி நேரம் படிக்கணுமா, 10 மணி நேரம் படிக்கணுமா தேவையில்லை. மினிமம் 6 ஹவர்ஸ். ஓகேவா? வேலைக்கு போறீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் ஆச்சு மினிமம் படிங்க. 6 ஹவர்ஸ் மேண்டேட்டரியாக படிக்கணும். இப்போ வேலைக்கு போகிறோம் போது பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் நீங்கள் டார்கெட் போட்டீங்க அப்படின்னா உங்களால் 6 மணி நேரம் கிடைக்கல அப்படின்னா அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. 5 மணி நேரம் 4 மணி நேரம் கூட படிக்கலாம். ஓகே, ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் வந்து நீங்கள் ஷார்ட் ஷார்ட்ஸாக படிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து மற்றவங்களோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் ஒரு பக்கம் படிக்கிறாருன்னா நீங்கள் 8 நிமிஷத்தில் படிக்கணும்.
ஓகேவா? ஸோ அதுக்காக நான் சொல்ல வரேன். ஓகேவா? கொஞ்சம் நம்ம வந்து ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 4 மணி நேரம் போதும் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 6 ஹவர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் 6 ஹவர்ஸ் தான் படிப்பேன், இன்னும் எனக்கு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஓகே, ஆனால் நீங்கள் 6 ஹவர்ஸ் தான் படிக்க சொன்னா நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு அதுக்கு மேலே நேரம் இருக்கா, நீங்கள் 8 மணி நேரம், 10 மணி நேரம், 11 மணி நேரம் படிங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் குறைந்தபட்சம் 6 மணி நேரம். ஓகே சார், இப்போ நீங்கள் எத்தனை மாதம் படிங்கன்னு சொல்லிட்டீங்க, ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் படிங்கன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் கூட படிக்க சொல்லிட்டீங்க, அதை எப்படி படிக்கணும்? இப்போ நான் 6 மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ 6 ஹவர்ஸ் இருக்குது. ஓகேவா? நமக்கு வந்து எக்ஸாமில் அந்த கேட்ட அந்த கொஷினை வச்சு நம்ம டிவைட் பண்ணணும். தமிழ் எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க? 100 கொஸ்டின் கேட்குறாங்க. மேக்ஸு 25 கொஸ்டின் கேட்குறாங்க. ஜிகே 75 கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா 50% டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஒதுக்குங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழுக்கு வந்து அவ்வளோ நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சார் நான் தேடி படிக்கணுமே, நம்ம பேட்சில் சேரப்படி சொல்லிட்டு கவலையே பட தேவையில்ல. உங்கள் தேடி படிக்கிறது உங்கள் வேலை, தேடி கொடுக்கறது எங்கள் வேலை, தேடி கொடுத்ததை படிக்கிறது உங்கள் வேலை. சரிங்களா? ஸோ நீங்கள் தேடி போகிற வேலை அந்த சர்ச்சிங் வேலைலாம் கிடையாது, தேவையில்லை உங்களுக்கு. உங்கள் வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சர்ச்சிங் அண்ட் டீச்சிங் நாங்கள் பண்ணிப்போம். ஓகே, ரீடிங் அண்ட் லிசனிங் மட்டும் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. சர்ச்சிங் அண்டு டீச்சிங் வந்து எங்கள் ஒர்க்கு, ரீடிங் அண்ட் லிசனிங் வந்து உங்கள் ஒர்க்கு. எங்கள் ஒர்க்கை நாங்கள் பார்த்தோம், உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்த்தா போதும். ஸோ அப்போது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அண்டர்ஸ்டாண்ட் டாபிக் தான் இருக்குது, ரொம்ப சின்ன சின்ன டாபிக் தான். ஸோ அப்போது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தா சிலபஸ் வந்து 50% டைம் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 6 மணி நேரமாக, 6 மணி நேரத்தில் 2 மணி நேரம் தமிழ், கண்டிப்பாக 2 மணி நேரம் பண்ணுங்கள், தமிழ் ஒதுக்கிக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் 2 மணி நேரம் தமிழ் படிக்கணும். அது காலைல 1 ஹவர், நைட்டு 1 ஹவர் படித்தாலும் சரி, இல்லை காலைல ஃபுல்லாக தமிழ் படித்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஓகே, 2 மணி நேரம் தமிழ் ஒதுக்கிக்கோங்க. ஓகே, அப்போ 4 மணி நேரத்தில் 2 மணி நேரம் போச்சு, மீ சாரி 6 மணி நேரத்தில் 2 மணி நேரம் போச்சு. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? 4 மணி நேரம் இருக்குது. இந்த 4 மணி நேரத்தில் 1 ஹவர் மேக்ஸ் கம்பல்சரி பாருங்க. 1 ஹவர் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு நாளில் 1 ஹவர் ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, மேக்ஸுக்கு செலவு பண்ணுங்க. மீதி எவ்வளோ இருக்குது? 4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் வச்சா 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரத்தில் என்ன பண்ணீங்கன்னா 2 மணி நேரம் ஜிகே. இப்போ நம்ம 2 சப்ஜெக்ட் கொடுத்துருக்கோமா, economic 1 hour, polity 1 hour. Sir 1 hour எப்படி சார் ஒரு லெசன் படிக்க தேவையில்லையே, ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாள் படிக்க, ஒரு நாளே படிக்க போறீங்களா? கிடையாது, 6 நாள் படிக்க போறீங்க. அப்போ 6 நாள் வந்து ஒரு லெசன், மொத்தம் 3, மொத்தம் 4 லெசன் கொடுத்துன்னு வச்சுக்கலாமே. அப்போ என்ன பண்ணலாம், 3 நாள் ஒரு லெசன், இந்த 3 நாள் ஒரு லெசன், அப்போ ஈஸியாக படிச்சிட முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ என்ன பண்ண 2 மணி நேரம் சார், அப்போ கூட மீதி 1 மணி நேரம் நிற்குதே. 2 மணி நேரம் தமிழ் சொன்னீங்க, 1 மணி நேரம் மேக்ஸ் சொன்னீங்க, 2 மணி நேரம் ஜிகே. அப்போ மீதி 1 மணி நேரம் நிற்கிது. என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த 1 மணி நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. Half an hour, half an hour. அதில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக டாபிக். எக்ஸ்ட்ரா மீன்ஸ் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ திருக்குறள் டாப்பிக்காக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, ஒரு நாள் திருக்குறள் படிங்க, ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஷெடியூலையும் ஒரு தலைவர் கொடுத்துருவோம், அந்த தலைவரை பற்றி படிங்க, இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டினை படிங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது ரைட்டிங் ஒர்க் இருக்குது, இல்லை ஏன்னா மெமரி பண்ண டாபிக் இருக்குது. இப்போ வந்து ஒரு திரும்பலாம் வந்து ஒரே நாளாக படிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணால் அதை டெய்லி ஷெடியூலில் போட்டு இன்றைக்கி 2 ஒரு திரும்படி, ஓகே, இன்னி ஒரு 10 கலைச்சொற்கள், அந்த மாதிரி வந்து பார்த்தா இந்த ஹாஃப் அன் அவர் அந்த டாபிக் வச்சுக்கோங்க. Last half an hour very very important. Last half an hour very very important. அப்போ என்ன பண்ண அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு 5 மணி நேரம் என்ன படிச்சிங்களோ அதை ஜஸ்ட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ரீகால் பண்ணிட்டு போயிடுங்க. மேக்ஸ் வந்து நான் என்ன பார்த்தோம், தனி வட்டி பார்த்தோம். தனி வட்டியில் மொத்தமாக 5 மாடல் 10 மாடல் இருக்குது. 10 மாடல் நம்ம இன்னைக்கு 2 மாடல் பார்த்தோம். 2 மாடலில் ரெண்டாவது மாடல் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனிச்சு, அதை நம்ம ஒரு வாட்டி பார்த்துக்கணும். Okay right. அடுத்து வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக் வந்து பார்த்தோன்னா இந்திய பொருளாதாரம், இந்திய ஃபுல்லாகவே டேட்டாவாக இருக்குப்பா. இந்த டேட்டா வரும்போது நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. இதை ஞாபகம் வரலையே, ஒரு வாட்டி பார்க்கலாமா? சரி ஓகே ரைட் ரைட் ரைட், இதெல்லாம் பார்த்தாச்சு. இந்த டாபிக் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது, நாளைக்கு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு பார்க்கலாம். Okay right. அப்புறம் வந்து பார்த்தா தமிழ் வந்து பார்த்தோன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, என்ன எத்தனை வாட்டி படித்தாலும் ஞாபகம் இருக்க மாட்டேன். சரி ஓகே பரவாயில்ல, படித்தோம், நமக்கு வேலை தான் முக்கியம். சரி ஓகே, இதில் வந்து பார்த்தோன்னா அவுனானது ஓகே இதுவா, சரி ஓகே ரைட். இதில் பாரு நான்முகன் எல்லாத்துலேயும் வருது, சிவபன் எல்லாத்துலேயும் வருது. ரைட் ஓகே, எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுவோம். சரி ஓகே, படிக்க முடியுதான்னு பார்ப்போம். சரி ஓகே, அடுத்து வந்து பார்த்தோன்னா மறு பெயர்கள், Puducherry Puduvai, okay right, Pudukkottai Pudugai, right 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 okay. சரி ஓகே பரவாயில்ல, இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். ஸோ அப்படின்ற மாதிரி அந்த லாஸ்ட் ஆஃப் அன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரீகால்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்பா. இந்த எல்ஐசி ஏஜென்ட்லாம் போய் பார்த்தோன்னு வச்சுக்கலாம், அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு எல்ஐசி பாலிசி போனோம்னு வச்சுக்கலாமே, ஒரு வாட்டி போயிட்டு அந்த எல்ஐசியை பற்றி வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோஅப்னு சொல்லுவாங்க பார்த்துறீங்களா, ஃபர்ஸ்ட் வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஃபாலோஅப். எந்த அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பாலிசியை போட்டுற முடியும். ஓகேவா? நீங்களும் பார்த்தீங்களா சார் பாலிசி ஒன்று சொல்லி என்னாச்சு, நியூ இயர் அப்போ வந்து பார்த்தா ஒரு ஸ்வீட் கொடுக்குற மாதிரி வந்து கேட்பாங்க, கேலண்டர் கொடுக்குற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ என்னன்னா அவங்க வேலை வந்து ஒரு பாலிசி உங்ககிட்ட வாங்கியே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வேலை வாங்கியே ஆகணும். அப்போ என்ன பண்ணீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? இன்னைக்கு 5 மணி என்ன படித்தோம் ஒரு கிளான்ஸ் பாருங்க. அப்பதான் படிச்சுமே விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்போ ஞாபகம் அப்புறம் மறந்துடும். ஓகேவா? அடுத்த நாள் திருப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது, இப்போ மண்டே படிச்சீங்களா, இப்போ திரும்ப டியூஸ்டே எடுக்க போறீங்க அப்படின்னா நேற்று என்ன படிச்சு சும்மா ஒரு 10 நிமிஷம் நேற்று என்ன படிச்சோமோ அது ஒரு கிளான்ஸ் புரட்டிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ வந்து 2 மணி நேரம் நீங்கள் தமிழ் படிக்க போறீங்களா, அந்த 2 மணி நேரத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்குங்க. ஒதுக்கி நேற்று என்ன தமிழ் படிச்சீங்க சும்மா ஒரு கிளான்ஸ், ரைட் ரைட் ரைட், நேற்று இதெல்லாம் இந்த டாபிக்லாம் பார்த்தோம், இது மட்டும் மனப்பாடம் ஆகல, ரைட் ஓகே ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ரைட் ஓகே, இனி டாபிக் படிக்கலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ மேக்ஸ் எடுக்க போறீங்க, நேற்று பார்த்த மேக்ஸை இப்போ 1 ஹவர் மேக்ஸா ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நேற்று என்ன பார்த்தோம் சும்மா ஒரு பரட்டு புரட்டு மீதி 55 நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் செலவு பண்ணுங்க. ஓகே, நடுவில் நீங்கள் பிரேக் எடுத்து அதெல்லாம் உங்களுடைய ஓன். ஓகே, குறைந்தபட்சம் 6 மணி நேரம் படிக்கணும். இல்லை சார் நான் அதை விட கம்மியாக படிக்கணும்னாலும் ஓகே, உங்களுக்கான பிளானுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி. இப்போ நீங்கள் சார் என்னால் 4 மணி நேரம் தான் படிக்க முடியும் அப்படின்னா 2 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் தமிழ் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு 1.5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பார்த்துக்கோங்க. லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் வந்து எல்லாமே கலந்து பார்த்துக்கோங்க. 1.5 மணி நேரம் தமிழ், 1.5 மணி நேரம் ஜிகே, ஹாஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணுங்க. இல்லையா 3/4 மணி நேரம் மேக்ஸ் பார்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் பண்ணுங்க. ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
ஸோ அந்த டைமிங் ஏற்ற மாதிரி முடிச்சிடணும். ஓகே, நமக்கு எவ்வளோ நேரம் டைம் கூட அதுக்கேற்ற மாதிரி போடுவேன். நான் 6 மணி நேரம் சொல்கிறேன் சார், என்னால் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தான் ஒதுக்க முடியும், என்னால் படிக்க முடியுமா? அதாவது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படித்து கூட உங்களால் வேலைக்கு போக முடியும். நேரத்துக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. 8 மணி நேரம் அப்போது வேலைக்கு போகிற, இது வரைக்கும் வேலைக்கு போன எல்லாருமே ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் தான் படிச்சவங்க தான் வேலைக்கு போகிறேன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரே 1 மணி நேரம் படித்து கூட வேலைக்கு போனவங்க இருக்காங்க. ஏன் ஒரே ஒரு மாதம் படித்து வேலைக்கு போனவங்க கூட இருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில், நான் பார்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ அப்போது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதுக்கு இதுக்கும் ஒரு துளியும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் கிடையாது. ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அதை மட்டும் மாற்றவே மாற்றாதீங்க. ஓகேவா? ஸோ அடுத்த விஷயம் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்களா, அப்போ வந்து 6 ஹவர்ஸ். ஓகே, உங்கள் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற பிரித்து வச்சுக்கோங்க. ஓகே, 6 மணி நேரம் படித்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் படித்தாலும் சரி, 10 மணி நேரம் படித்தாலும் சரி, அது விஷயமே கிடையாது. இங்கே ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்க போகிறீங்க அதை நீங்கள் டிசைட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் செலுத்துங்க. ஓகேவா? ஸோ நான் சொன்ன பிளானை ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 மாதம் ஒரு வாரத்துக்கு, ஒரு வருஷத்தில் 6 மாதம் படிக்க போகிறீங்க. இந்த வருஷம் 2 மாதம், அடுத்த வருஷம் 4 மாதம், 20 ஷெடியூல். ஓகேவா? ஒரு வாரத்துக்கு 6 நாள், 7வது நாள் டெஸ்ட்டு. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், 2 மணி நேரம் மேக்ஸு, சரி தமிழ், 1 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, 2 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, லாஸ்ட்டு 1 ஹவரில் ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தேன், ரிவிஷன், ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டாபிக். இப்படி பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். ஓகேவா? ஸோ இதை தாண்டி டவுட் இருக்குது அப்படின்னா, ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, ஸ்டடி பண்ண சம்மந்தம் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது சம்மந்தமாக நம்ம நாளைக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது கூட உங்களுக்கு ஒரு விளக்கத்தை நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழில் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா கொண்டு போக போகிறோம். ஸோ தமிழ் மட்டும்தான், மெட்டீரியலும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் மட்டும் பைலிங்குவல் இருக்கும். ஜிகே மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் மீடியமும் கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து கொஷின் வந்து பைலாங்குவேஜும் இருக்கும். இது ரெண்டு மட்டும் இங்கிலீஷ் மீடியம் சொல்லிட்டுக்கா பண்ணுவோம், மீதி எல்லாமே தமிழ் தான். அதையும் நான் வந்து இங்கேயே சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ கூடுமான வரைக்கும் ஸ்டடி பண்ண பற்றி நம்ம எல்லாமே சொல்லியாச்சு. ஏன்னா டவுட் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தா அந்த பிடிஎஃப் நான் வந்து கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி தான் நம்ம அடுத்து வந்து பயணிக்க போகிறோம். சரியா? ஸோ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன இந்த ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணலாம். ஏன்னா உங்கள்கிட்ட ஸ்டடி பிளான் இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நோட்ஸ் வச்சு படிங்க. சார் எங்கிட்ட 10th book தான் இருக்குது, இந்திய அரசு 10th book தான் இருக்குது, உட்காந்து அதை மட்டும் படிங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக படித்து அந்த இந்திய ஒரு லெசன் முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ நம்ம ஸ்டடி பண்ண வரது, ரெண்டாவது ஸ்டடி பண்ண வரது ஒரு நோட்ஸ் இருக்குது சார், அதை கூட படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெண்டாவது வாரம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குல்ல. உங்ககிட்ட என்ன நோட்ஸ் இருக்கோ அதை வச்சு படிச்சுட்டுருங்க. ஓகேவா? ஓகேவா? ஏன்னா ஸ்டடி பண்ணி கொடுத்தாச்சு, அதை நோக்கி நீங்கள் படிச்சிருங்க, ஒரு வாரம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாளான்னைக்கு பேட்ச்னு சொல்ல மட்டும் என்ன பண்ணுங்க, பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்களா, அதோட உங்க படிக்கிற வேலை தான். ஆட்டோமேட்டிக்காக குரூப் கிரியேட் ஆகிடும், உங்களுக்கு நோட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும், பேட்சும் ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்டடி பண்ண பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கு தான் இந்த விளக்க வீடியோ. அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது அரசு அகாடமி. Thank you.